ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இப்போ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஸ்ட்டு வீடியோவில் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் கூப்பிட்டு போனோம் பார்த்தீங்களா, நம்ம ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி கொல்லிமலைக்கு. அது மாதிரி இப்போ ஒரு பிளேஸ் என்ன அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டிலே தான் இருக்குது. நிறைய ஷூட்டிங் வந்து இங்கே எடுத்திருக்காங்க. ரொம்ப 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 சூப்பரான பிளேஸுங்க. இந்த பிளேஸை பார்க்கும்போது ஏதாவது கெஸ் பண்ணீங்களா? ஏற்கனவே போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருப்பீங்க, பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு பிளேஸ் தான் கண்டிப்பாக ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. அவ்வளோ பெரிய இடம், அந்த இடத்து ஃபுல்லாக அப்படியே அந்த ஏக்கர் கணக்கில் அந்த தண்ணியை பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருந்தது. இந்த இடத்துல வந்து நிறைய ஷூட்டிங் எடுத்திருக்காங்க. நிறைய படம் வந்து நம்ம தசாவதாரம் படம் இருக்குது இல்லைங்களா, அதோட ஃபஸ்ட்டு சாங் இருக்குல்ல, அந்த சாங்கே வந்து இங்கே தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. அந்த கல்லை மட்டும் கண்டால் சாங், அந்த சாங் வந்து இங்கே தான் எடுத்திருக்காங்க. நாங்கள் போட்டிங் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ண ஒரு பிளேஸ்ங்க, ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் இதை வீடியோவாக போடுறேன். கண்டிப்பாக போ மிஸ் பண்ணிடாதீங்க, போய் என்ஜாய் பண்ணி பாருங்கள். இந்த பிளேஸ் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம பக்கத்துலேயே சிதம்பரம் டிஸ்ட்ரிக் இருக்குது இல்லையா, அங்கே தாங்க இருக்குது. அங்கே வந்து ஆக்சுவலாக நாங்கள் கோயிலுக்கு தான் பிளான் பண்ணி போனோம், நடராஜர் கோயிலுக்கு. அங்கே பக்கத்துலேயே இப்படி ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கிறதுனால ரெண்டையும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கிளம்புனோம். நாங்கள் போகிற டைமுக்குள்ளே க கோயில் நட சாத்திட்டாங்க. அதனால் சரி போட்டிங்கும் முடிச்சுட்டு இந்த பீச்சையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு த்ரீ ஓ கிளாக் போல் இங்கே வந்துட்டோம். போட்டிங் டைமுமே வந்து ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் தான் அலோவ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு, அதனால் எனக்கு மறந்துடுச்சு. பார்த்தீங்களா அந்த தண்ணியை அப்படியே பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருந்தது. ரொம்ப தண்ணி சுத்தமாக தெளிவாக இருந்தது. நடுவில் ஃபுல்லாக தண்ணி, நம்ம போட்டிங் போகிறது, சுற்றிலும் வந்து அந்த மரம், அந்த மரத்தோட வேர்லாம் பாருங்களேன், அப்படியே ஒன்று ஒன்று வந்து மூங்கில் மாதிரி இருக்குது. அது எல்லாமே வேருங்களாம். அவ்வளோ நல்லா இருந்தது. அது அப்படியே குகை மாதிரிலாம் உள்ளே போணுச்சு, சூப்பராக இருந்துச்சு. அந்த போட்டிங் கூப்பிட்டு போகிறவங்கள்ட்ட நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பைசா கொடுத்தோம் அப்படின்னா அவங்க இன்னும் கொஞ்சம் லாங் கூட கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் வச்சுருக்காங்க போயிட்டு வர மாதிரி. சப்போஸ் நம்ம ஒரு அங்கே இருக்கிற போட்டிங்கில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஷேர் பண்ணி கொஞ்சம் கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு நல்லா சுற்றி காமிச்சிட்டு வராங்க. துப்பறிவாளன் படம் இருக்குது இல்லைங்களா, நம்ம விஷால் படம், அதில் லாஸ்ட் ஃபைட் சீன் இங்கே தான் எடுத்திருப்பாங்க.
அதே மாதிரி பேராண்மை படம் நம்ம ஜெயம் ரவி நடித்தது, அந்த படத்தோட ஷூட்டிங்கும் இங்கே தான் எடுத்திருக்காங்க. அந்த பொண்ணுங்க தண்ணிக்குள்ளே இருந்து அப்படியே வர மாதிரி இருக்குது ஒரு சீன் வரும் பார்த்தீங்களா, அது இங்கே தான் எடுத்தாங்க. அந்த இடத்தெல்லாம் காமிச்சாங்க, அந்த பிளேஸ் எல்லாம் நல்லா இருந்தது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. எங்கள் நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக நீங்கள் போட்டிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போனால் கோயில் அதை விட சூப்பராக இருந்துச்சுங்க. கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க முடியல, ஆனால் எனக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது கோயிலுக்கு போனதும் இந்த போட்டிங் என்ஜாய் பண்ணதும் அவ்வளோ நல்லா இருந்தது. போர் அடிக்காமல் ஒரு ட்ரிப்பு வந்து அன்றைக்கி அமைஞ்சது, சூப்பராக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு என்ஜாய் பண்ணி பாருங்கள். நமக்கு one or two days leave வருது இல்லையா, அந்த லீவெல்லாம் வந்து இந்த மாதிரி பக்கத்தில் நம்ம ஊருக்குள்ளே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க இடத்தையாவது அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு என்னென்ன இருக்குது, இங்கே தான் வந்து இந்த ஷூட்டிங்லாம் எடுத்திருக்காங்க. பட் நமக்கு வந்து அந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஏதோ எங்கேயோ வெளிநாட்டில் எடுத்த மாதிரி இருக்குது. அங்கே போகும்போது தான் அந்த விஷயம்லாம் தெரியுது. ஸோ அதெல்லாம் நீங்களும் கண்டிப்பாக இந்த பிளேஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணாமல் இருங் போட்டிங் போயிட்டு என்ஜாய் பண்ணி பாருங்கள். இங்கே அழகே அந்த போட்டிங் போயிட்டு வர்றது தான். நாங்கள் போனப்போ ஒரு நாலு மணி அந்த டைம் இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக நாங்கள் சென்ட்ரலில் வாட்டரில் இருக்கோம். அதுக்கு நேராக சூரிய வெளிச்சம் அடிக்குது. ஈவினிங் வந்து அது மறையிற டைமில் அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்தது. பின்னாடி பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்னு, ரெண்டு பக்கமும் அப்படியே மரம், நடுவில் நம்ம போட்டிங் போகிறது, ஆப்போசிட்டில் போட்டிங் வந்து வர்றது, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி கச்ச கச்சன்னுலாம் இல்லாமல் நீட்டாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் போகாதவங்க, இந்த மாதிரி இடம் தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நமக்கு ஒரு ஒர்க்ஸ் டென்ஷன்லேருந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இந்த மாதிரி வீக்கெண்டில் ஒரு ட்ரிப் போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ இருக்க நம்ம ஒர்க் ப்ரெஷரில் கண்டிப்பாக ஒரு நாள் இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட்லாம் இருந்தால் தாங்க அடுத்த ஒரு ஒரு வாரத்துக்கு நமக்கு அந்த வண்டி ஈஸியாக போகும். அது மாதிரி நீங்கள் என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்க. என்ஜாய் பண்ணிவிட்டு வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து ஏதோ ஸ்லோவாக போகிற மாதிரி தெரியுது, பட் ஆனால் ஃபாஸ்ட்டாக தான் போனாங்க. பயப்பட தேவையில்ல, ரொம்ப சேஃப்டியாக தான் கூட்டிகிட்டு போயிட்டு வராங்க. நல்லா இருந்தது.
நாங்கள் ரொம்ப நல்லாவே என்ஜாய் பண்ணோம். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபைனலாக போட்டிங் முடித்தாச்சு. பாய், கிளம்புறோம். இதுக்கப்புறம் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் சாமி கோயில் அதை விட சூப்பராக இருந்துச்சு. அந்த கோயில் தான் எங்களால் வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அன்றைக்கி செல் மொபைல்லேயும் வேறு சார்ஜ் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் எடுக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் நாங்கள் போனோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கோயிலில் வீடியோ எடுத்து போடுறோம்.
வெளிச்சமா தெரியுது. ஆ ஏ ஓ ஆ தன்சியா.
இந்த பிளேஸ் பாருங்கள், ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சு. உள்ளார வந்து ரொம்ப இருட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இந்த பக்கம் ரொம்ப அந்த ஸ்பேஸ்லாம் கம்மியாக இருந்துச்சு. சைடில் மரம் ரொம்ப நெருக்கமாக அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த ஃபைட் சீன் நீங்கள் இப்போ அந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடம் தெரியும். துப்பறிவாளன் படத்தில் லாஸ்ட்டில் வரும், விஷால் ஃபைட் பண்ணுவாப்பில், அந்த இடம் அது. இதெல்லாம் இந்த இடத்துக்குலாம் வந்து அவங்களா நம்ம எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறது இந்த மாதிரி பிளேஸ்லாம். இந்த இடம்லாம் போகும்போது ரொம்ப த்ரில்லாக இருந்துச்சுங்க. நைட்டெல்லாம் பார்த்தோம்னா பயந்துருவோம் ரொம்ப, அந்த மாதிரி இருந்துச்சு. அப்படி இருட்டிலேருந்து அப்படியே லைட்டாக வெளியில் வந்தபோது அந்த வெளிச்சத்துக்கு வரப்போ ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ மிஸ் பண்ணாமல் என்ஜாய் பண்ணி பாருங்கள், போயிட்டு வாங்க. அப்படியே முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டு இங்கே வந்து இந்த ஃபிஷ்ஷு வந்து நிறைய கிடைக்குதுங்க. அதனால் கருவாடெலாம் ரொம்ப சீப்பாக இருந்துச்சு. அதை அப்படியே சும்மா பார்த்துட்டு நாங்கள் எதுவும் வாங்கலை. ஃபைனலாக இதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு
மீன் மீன் சொல்லு.
ஹோட்டலில் போயிட்டு பக்கத்துலேயே வந்து நிறைய ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது சாப்பிட்றதுக்கு. இங்கே தான் நாங்கள் சாப்பிட்டோம். வெளில வந்து நிறைய மீன்லாம் வளர்க்க ஃப்ரெஷ்ஷாக மீன் வந்து நம்ம எது வேணும் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணி கொடுத்தோம்னா அந்த டைம்லேயே வந்து நமக்கு அதை பொரிச்சு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி அந்த கடையில் நிறைய இருந்துச்சு. நாங்கள் இதெல்லாம் தான் வாங்கினோம். வாங்கி நல்லா ஃப்ரை பண்ண சொல்லி சாப்பிட்டுட்டு ரொம்ப ஹாப்பியாக இந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். ஃபைனலாக ஒரு கரும்பு ஜூஸ் குடித்தோம். இது நல்லாவே இல்லைங்க. அங்கே போனீங்கன்னா ட்ரை பண்ணிடாதீங்க. ரொம்ப இஞ்சி சாறு அதிகமாக போட்டு டேஸ்ட் நல்லா இல்லை. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், பட் எனக்கு பிடிக்கல. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்காது. ஃப்ரெஷ்ஷாக இங்கே பெரம்பலூரில் கிடைக்கிற மாதிரி அங்கே இல்லை. ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாய்.